கொடுக்கும் கம்மெத்த. நுவரெலியா அக்கரப்பத்தனை ஊட்டுவில் தோட்டம் பாரதி முன்பள்ளி பாடசாலை பரோபகாரிகளின் அனுசரணையுடன் முன்பள்ளி சிறார்களை நாம் மகிழ்வித்தோம். மின்சார விநியோகம், புதிய தளபாடங்களை வழங்கி சிறார்களை ஊக்குவித்த கம்மெத்த. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும்
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் அரசியலமைப்பின் இரண்டு சரத்துக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வருடங்களின் எண்ணிக்கையை திருத்தி அமைப்பதற்காக அரசியலமைப்பு திருத்த சட்டமூலம் ஒன்றை தயாரிக்க அமைச்சரவை அனுமதி. தேசிய நூலகத்தில் தீ, நூல்களுக்கு பாதிப்பு இல்லை என தலைவர் தெரிவிப்பு. ஊழியர்களின் பணி புறக்கணிப்பினால் ரயில் சேவைகள் முடக்கம், பயணிகளுக்கு கடும் பாதிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல் வெற்றி. பரந்த அரசியல் சக்தியின் கீழ் ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிர்கொள்ள சரித்த ஹேரத் தெரிவிப்பு. தெற்கில் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட நியமனங்கள் ரத்து. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். கொழும்பு ஏழில் அமைந்துள்ள தேசிய நூலக ஆவண ஆவணவாக்கல் சேவை சபை கட்டடத்தில் இன்று முற்பகல் தீப்பரவல் ஏற்பட்டது.
அந்த கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள ஒன்று கூடல் மண்டபத்தை அண்மித்து தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு தீயணைப்பு பிரிவு மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது.
ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளின் பணி பகிஷ்கரிப்பினால் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை முப்பத்தைந்து ரயில் சேவைகள் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டதாக ரயில்வே போக்குவரத்து அத்தியட்சகர் என் ஜே இந்திப்பொலகை குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் நீண்ட தூர ரயில் சேவைகள் இன்று முன்னெடுக்கப்படவில்லை. தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் நேற்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து வருடங்களுக்கு ஒருமுறை வழங்கப்படும் பதவி உயர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ரயில் சேவைகளை முன்னெடுப்பதற்காக ஓய்வு பெற்ற அதிகாரிகளை சேவைக்கு சமூகம் அளிக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தொழிற்சங்கங்களின் கோரிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை இன்று பணிக்கு சமூகம் அளிக்காத ரயில் நிலைய அதிபர்கள் சேவையை விட்டு விலகியதாக கருதப்படுவார்கள் என ரயில்வே பொது முகாமையாளர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
சுமார் முன்னூறு தொழிற்சங்கங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் இன்று கொழும்பில் ஒன்று கூடவுள்ளனர். எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயும் வகையில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக தொழிற்சங்கங்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தன. அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை தமக்கும் பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பொது முகாமைத்துவம், அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவை, சாரதி அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட பல தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்றிருந்தன. பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள் தொடர்பில் திரைசேரிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்பகிஷ்கரிப்பு இன்றுடன் எழுபத்தொரு நாட்களை கடந்துள்ளது. மாதாந்த கொடுப்பனவை அதிகரித்தல், பதினைந்து வீத சம்பள குறைப்புக்கு தீர்வு காண வேண்டும் என கோரியே இவர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை கிராம உத்தியோகத்தர்கள் ஆரம்பித்த சட்டப்படி வேலைநிறுத்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. கிராம உத்தியோகத்தர்களுக்கான சேவை யாப்பு தயாரிக்கப்படாமை, சம்பளம், கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சிக்கல்களுக்கு தீர்வு வழங்கப்படாமை ஆகிய விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் அரசியலமைப்பு சட்டத்தின் இரண்டு பிரிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிக்காலங்களை சரி செய்வதற்காக அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஒன்றை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பான பிரேரணையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று சமர்ப்பித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என அரசியலமைப்பின் முப்பத்தி இரண்டு பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் அறுபத்தி இரண்டு இரண்டு பிரிவுக்கு அமைய பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களாகும். எனினும் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு மேல் நீடிப்பதற்காக முன்மொழியப்படும் பிரேரணைக்கு பொது வாக்கெடுப்பு அவசியம் என அரசியலமைப்பின் எண்பத்து மூன்று ஆ பிரிவு கூறுகின்றது. இந்த இரண்டு சரத்துக்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிக்காலத்தை ஐந்து வருடங்களாக மாற்றுவதற்கு உரிய சட்டமூலத்தை முன்வைப்பதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
මං කැමතියි දැනගන්න කැබිනට් තීරණවල විසි එක් වන කැබිනට් තීරණ ජනාධිපතිවරයාගේ ධුර කාලය සම්බන්ධව දිනේදී මේ කැබිනට් තීරණ හමුවේ සාකච්ඡා වුණාද?
அமைச்சரவை தீர்மானங்களில் இருபத்தோராவது தீர்மானத்திற்கு அமைவானது, அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் நேற்றைய அமைச்சரவையில் கலந்துரையாடப்பட்டதா?
දැන් මේ කියන කැබිනට් තීරණයට අනුව පස් අවුරුද්දක් ඉක්මවා කියන කාරණා වෙනස් කරලා ඒ පස් අවුරුද්දක් ජනමත විචාරණයකට යාමට ඊයේ දිනේදී කැබිනට් වලට අනුමැතිය ලැබුණා කියන කාරණාව මෙතන තියෙනවා.
இந்த தீர்மானத்திற்கமைய ஐந்து வருடங்களை விட அதிக காலம் என்ற விடயத்தை மாற்றி ஐந்து வருடத்தில் மக்கள் கருத்து கணிப்புக்கு செல்வது தொடர்பிலான யோசனைக்கு நேற்று அமைச்சரவை அனுமதி கிடைத்ததாக கூறப்படுகிறது.
මං කැමතියි මේක පොඩ්ඩක් විස්තර කරගන්න
இது தொடர்பில் தெளிவுபடுத்த முடியுமா?
නෑ නෑ සම්පූර්ණ සම්පූර්ණ වැරදි අසත්‍යයක් ඒ ප්‍රචාරය කරන්න
පුළුවන්.
உண்மைக்கு புறம்பான தகவல் அது.
ඇරලා තියෙන්නේ. ඊයේ ඉතා පැහැදිලිව කැබිනට් පත්‍රිකාවක් ඉදිරිපත් කරලා තිබුණා.
நீதிமன்றத்திற்கு பொறுப்பான அமைச்சர் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை முன்வைத்திருந்தார்.
අධිකරණ විශ්ව භාර අමාත්‍යතුමා ඊයේ පැහැදිලි කළා මේ පහද හයද කියන එක පිළිබඳ විවිධ මතාන්තර ඇතිවීම වැළැක්වීම සඳහා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව සංශෝධනය කළා ජනාධිපතිවරයා කාලය අවශ්‍යයෙන්ම අවුරුදු පහට සීමා කළ යුතුයි කියන එක රජයේ ප්‍රතිපත්තිය, ජනාධිපතිතුමාගේ ප්‍රතිපත්තිය නීතිගත කරන්න කියන එක තමයි කැබිනට්
நேற்று தெளிவுபடுத்தப்பட்டது. ஐந்து வருடமா ஆறு வருடமா என்பது பற்றி பல கருத்துக்கள் பரவுவதை தவிர்ப்பதற்காக அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஐந்து வருடத்திற்கு மட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினதும் ஜனாதிபதியினதும் கொள்கை. இதை சட்டமாக்க வேண்டும் என்பதுதான் அமைச்சரவை குறிப்பிடுகிறது.
இந்த தீர்மானம் என்ன என்பது தொடர்பில்
මණ්ඩලය.
අමාත්‍යතුමනි, මේ තීරණය කුමක්ද කියන කාරණාව පොඩ්ඩක් පැහැදිලි කරොත් වෙනි කැබිනට් තීරණය කුමක්ද කියන කාරණා පොඩ්ඩක් පැහැදිලි කරොත්.
தெளிவுபடுத்தினார். அதாவது இருபத்தோராவது தீர்மானம் என்பது என்ன என்பதை தெளிவுபடுத்தினார். அமைச்சரவை தீர்மானம் அதுதான்.
කැබිනට් තීරණය ඒක තමයි.
ஐந்து வருடத்திற்கு மாத்திரமே ஜனாதிபதியின் பதவிக்காலம் அமையும் என்பதற்கான அரசியலமைப்பு திருத்தத்திற்கு தேவையான பிரேரணையாகும்.
අවුරුදු පහක් පමණයි ජනාධිපතිවරයාගේ කාලය කියන ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට ඇතුළත් කිරීම සඳහා අවශ්‍ය සංශෝධනයක්.
வரி அறவீடு மற்றும் அரசு ஊழியர்களின் சம்பள பிரச்சினைகள் தொடர்பில் ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அவிசாவளியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது கருத்து வெளியிட்டார்.
මුදල් අමාත්‍යාංශයේ ලේකම්තුමා කියලා තියෙනවා වැට් බදු තව සීයට තුනකින්වත් වැඩි කළේ නැත්තම්, මේ දහඅටේ තියෙන එක විසියකින් කළේ නැත්තම් මේ වැටුප් වැඩිවීම දෙන්න බෑ.
வட் வரியை நூற்றுக்கு மூன்று வீதமளவினேனும் அதிகரிக்காவிட்டால், தற்போது இருக்கும் பதினெட்டு வீதத்தை இருபத்தொன்றாக அதிகரிக்காவிட்டால் சம்பள உயர்வை வழங்க முடியாது என நிதியமைச்சர் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
දැන් ඇත්තටම මේ රාජ්‍ය සේවයේ ඉන්න දාහතර ලක්ෂයට හා මේ රටේ පොදු ජනතාවට මේ වැට් බදු ගැහිල්ල නිසා විශාල පීඩනයක් එල්ල වෙලා තියෙනවා.
உண்மையில் தற்போது இந்த நாட்டில் உள்ள பதினான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த வட் வரியினால் பாரிய அழுத்தம் ஏற்பட்டுள்ளது.
දීලා අනිත් අතින් ගන්න එක තමයි වෙලා තියෙන්නේ.
ஒரு கையில் கொடுத்து மறு கையில் வாங்குவதைப் போலவே தற்போது ஏற்பட்டுள்ளது.
නමුත් ඔය මුදල් අමාත්‍යාංශයේ මුදල් ලේකම්තුමා පසුගියදා ඒගොල්ලන්ගේ වෙබ් අඩවියේ ප්‍රසිද්ධ කළා ගිය අවුරුද්දේ දෙදහස් විසිතුනේ මේ රටේ බදු සහන දීපු අයගේ ලයිස්තු, ඉහළ ගණයේ ව්‍යාපාරිකයන්ගේ බදු සහන, වැට් සහන කස්ටම් ඩියුටි සහන ආදායම් බදු සහන, මේ ප්‍රමාණය ගත් කල ඇත්තටම කෝටි ලක්ෂයකට කෝටි පනස් පන්දාහක් වැට් බදු සහන දීලා තමයි එක එක ධන කුවේරයින්ට මේ දාහතර ලක්ෂයකට කියන්නේ අපට සල්ලි නෑ, අපි වැට් වැඩි කරලා දෙන්නම් කියලා.
எனினும் நிதியமைச்சரும் நிதியமைச்சர் செயலாளரும் கடந்த நாட்களில் அவர்களின் இணையதள பக்கத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் வரி சலுகை வழங்கியவர்களின் பட்டியலை வெளியிட்டனர். வியாபாரிகளின் வரி சலுகை மற்றும் வட் சலுகை, கஸ்டம் டியூட்டி, வருமான வரி சலுகை போன்ற பட்டியலையும் வெளியிட்டிருந்தனர். இவற்றின் பெறுமதியை பார்த்தால் கோடிக்கும் அதிகமாகும். ஐம்பத்தைந்தாயிரம் கோடி வட் வரி சலுகைகளை வழங்கிய இவர்கள் தற்போது அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்க வட் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் கூறுகின்றனர்.
ඒක තමයි කතාව.
தற்போதைய தொழிற்சங்க நடவடிக்கைகள் பரந்த கூட்டணியிலால் முன்னெடுக்கப்படுவதாகவும் அதில் தமது கட்சியும் அங்கம் வகிப்பதாகவும் மக்கள் போராட்ட இயக்கத்தின் அமைப்பு செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார்.
මේ වැඩ වර්ජනය ක්‍රියාත්මක කරන වෘත්තීය සමිති පහුගිය කාලෙ තිස්සේ විදුලි බිල වැඩි වෙනකොට ඒකට
இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கத்தினர் கடந்த காலங்களில் மின்சார கட்டண அதிகரிப்புக்கு எதிராக முன்னின்றனர். இலவச கல்வி தொடர்பிலும் முன்னின்றனர். இந்த அரசாங்கம் கொண்டு வந்த I M எஃப்க்கு எதிராக முன்னின்றனர். அவை அனைத்து தொடர்பிலும் நாட்டு மக்களுக்காக முன்னின்ற தொழிற்சங்கத்தினர் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சம்பளம் தொடர்பில் போராட்ட இயக்கமாகிய நாம் முன்னிற்கின்றோம். நாங்களும் அதன் பங்குதாரர்களாக இருக்கின்றோம். இந்த தொழிற்சங்கத்தின் ஊடாகத்தான் தீர்மானம் எடுக்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இவர்கள் மக்கள் முன் வர வேண்டிய சந்தர்ப்பம். இந்த நேரத்தில் தான் நாங்களும் இதை செய்ய வேண்டியுள்ளது.
ඉස්සරහට එන්න වෙන වෙලාවම තමයි පාවිච්චි කරන්න ඕනේ අයිතිවාසිකම් දිනා ගන්න.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் வீடொன்று தீக்கிரையாகியுள்ளது.
ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு பத்தாம் பட்டாரம் பகுதியில் வீடொன்று நேற்று முன்தினம் தீக்கிரையாகியுள்ளது. வீட்டின் உரிமையாளர்கள் புங்குடுதீவுக்கு சென்று நேற்று மாலை மீண்டும் வீட்டிற்கு வருகை தந்த போதே வீடு தீக்கிரையாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீடு பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதுடன் வீட்டின் கூரையும் தாழிறங்கியுள்ளது. தீ பரவலுக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை என ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்தனர்.
இதேவேளை யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் பகுதியில் அடையாளம் தெரியாத குழு ஒன்றினால் நேற்று அதிகாலை வீடொன்று உடைத்து சேதமாக்கப்பட்டுள்ளது. இதன்போது வீட்டின் முன்னிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களுக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்வோம் என்ற தலைப்பில் ஜூலை ஒன்பது இயக்கம் கொழும்பில் மாநாடு ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தது.
දෙදහස් විසි දෙකේ
இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு ஜூலை ஒன்பதாம் தேதியன்று திரைசேரியில் ஐம்பது மில்லியன் டாலர் இருந்தன. எரிபொருள் மாத்திரம் அல்ல, தேங்காய் எண்ணெயும் கிடைத்திருக்காது. அவ்வாறே இந்த நாடு காணப்பட்டது. இந்த நாட்டு மக்கள் தமது பட்டினியை மறந்து பாரியளவில் தம்மை அர்ப்பணித்திருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டிலிருந்து இரண்டு வருடங்களில் நாட்டை சிறந்த நிலைக்கு மாற்ற முடிந்துள்ளது. எரிபொருளும் உரிய நேரத்திற்கு கிடைத்தது. உரத்தினையும் உரிய நேரத்திற்கு பெற்றுக்கொண்டோம். சிறுபோகம் பெரும்போகத்தை விவசாயிகள் முன்னெடுத்தனர். இம்மாதம் பதினேழாம் தேதி இரவு பனிரெண்டு மணியுடன் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைகிறது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் அறிவிக்கப்படும். நாட்டின் பொருளாதார நிலைமை இவ்வாறு இருக்கின்ற நிலையில் பாரியளவிலான ஆர்ப்பாட்டங்களில் மூன்றில் ஒரு பங்கினை சம்பளமாக கூறப்படுகிறது. ஆசிரியர்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன், இந்த நாட்டு மக்களை இவ்வாறு அச்சமூட்டி ஒருமுறை சம்பள அதிகரிப்பினை பெற்றுக் கொண்டீர்கள் அல்லவா? தற்போது இந்த பாடசாலைகளையும் மூடி மீண்டும் அச்சுறுத்த நினைக்கின்றீர்களா?
ආයි බය කරන්න හදන ආණ්ඩුව.
நீங்களும் டயலாக் ஃபன் பிளாஸ்ட் ஆக்டிவேட் செய்தலே.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் மூன்று ஜிபி மேலதிக டேட்டா மாதத்திற்கு ஐநூற்று நாற்பத்தி ஏழு ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
லாபகரமான அன்லிமிட்டெட் மொபைல் பிளான்களை தந்திடும் இலங்கையின் முதல் தர வலையமைப்பு டயலாக்.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் மூன்று ஜிபி மேலதிக டேட்டா மாதத்திற்கு ஐநூற்று நாற்பத்தி ஏழு ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. கொலன்ன பிரதேசத்தில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அறுபத்தோரு வயதான ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலன்ன அப்டன் தோட்டத்தின் உரிமையாளரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு அவர் வீட்டில் இருக்கும் போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட சிலர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவத்தில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள ஏழு பேரையும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கிளப் வசந்த மற்றும் அத்துருகிரிய ரத்துவிலவத்த பகுதியைச் சேர்ந்த நயன வாசுல விஜயசூரிய ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த கிளப் வசந்தவின் மனைவி பாடகி கே சுஜீவா உள்ளிட்ட நால்வர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
மின் கட்டணம் எத்தனை வீதத்தால் குறைக்கப்படும் என்பதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் பதினைந்தாம் திகதி விடுக்கப்படவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மின்சார சபையினால் முன்வைக்கப்பட்டுள்ள கட்டண மறுசீரமைப்பு யோசனை தொடர்பான பொதுமக்கள் கருத்து கணிப்பு நேற்று முன்னெடுக்கப்பட்டதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதன்போது நாற்பது பேர் தமது கருத்துக்களையும் யோசனைகளையும் முன்வைத்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களான பாட்டலி சம்பிக்க ரணவக்க மற்றும் காமினி வலேபொட ஆகியோரும் யோசனைகளை முன்வைத்துள்ளனர்.
நாட்டில் பாரிய அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட்டாலும் மக்கள் பயணிப்பதற்கு இயலாத வீதிகளும் பாலங்களும் இன்னமும் சில கிராமங்களில் இருக்கவே செய்கின்றன.
நாவலப்பிட்டி பலன்தோட்ட பகுதியிலிருந்து யட்டியாந்தோட்ட வழியாக செல்லும் பாதையே இது. குறித்த பாதை சுமார் ஐந்து வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாமல் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கடந்த ஒரு மாத காலமாக குறித்த வீதியிலுள்ள பாலம் சேதமடைந்துள்ளதாகவும் இதனால் தமது அன்றாட போக்குவரத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாதுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பிலான அதிகாரிகள் பாராமுகமாக இருப்பதால் அப்பகுதி மக்களை முன்வந்து தற்காலிகமாக பாலத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் கவனமெடுத்து விரைவில் தங்களுக்கான தீர்வை பெற்றுத் தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இதுவரைக்கும் எந்த ஒரு அரசு அதிகாரியோ யாருமே இதுக்கு ஒரு முடிவு காங்கல. ஏன்னா நாங்கள் எல்லா இடத்துக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணோம். இந்த பாலத்துக்கு உரிமையானவங்க யாரும் இல்லை. இதுவரைக்கும் எந்த ஒரு அரசு அதிகாரியும் எதுவுமே வந்து இதுக்கு ஒரு இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுக்கல.
யாருமே எங்களுக்கு இந்த பாலத்தை கட்டி கொடுக்கல. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு போகவே இல்லை. மக்கள் யாரும் இப்போ மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும். இந்த ரோட்டை சரி பண்ணி கொடுக்க யாருமே வர மாட்டேங்கிறாங்க. இந்த தோட்டத்தில் உள்ள பொதுமக்கள் பொடியை மாதிரி எல்லாம் சேர்ந்து இந்த இப்போ எங்களுக்கு சிரமதானத்தில் ஒவ்வொருத்தரும் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ இந்த பாலத்தை கட்டி கொடுக்குறாங்க. வாகனம் ஒன்றும் போகவே இல்லாமல் இருக்குது.
அதிபர்களின் சம்பள விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றினார்.
ගරු අධ්‍යාපන අමාත්‍යතුමනි, විශේෂයෙන්ම මේ මොහොතේ පොල්දුව හන්දියේ විදුහල්පතිවරුන්ගේ ප්‍රොටෙස්ට් එකක්, උද්ඝෝෂණයක් ක්‍රියාත්මක වෙනවා.
கல்வி அமைச்சர் அவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலும் பொல்துவ சந்தியில் அதிபர்களின் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, அதிபர்கள் இரண்டாம் தரத்திலிருந்து முதலாம் தரத்துக்கு செல்லும் போது மூவாயிரம் முதல் ஆறாயிரம் வரை சம்பளம் குறைக்கப்படுகிறது.
ඔබතුමා දන්නවද දන්නේ නැහැ, මේ විදුහල්පතිවරයෙක් දෙක ශ්‍රේණියේ සිට එක ශ්‍රේණියට උසස් වෙනකොට තුන්දාහ හයදාහත් අතර වැටුප කැපෙනවා.
இவ்வாறான பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. எந்த ஒரு அலுவலக வசதிகளும் இவர்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை.
ඒ වගේ බරපතල විෂමතාවයන් රැසක් වෙනවා.
தொலைபேசி கொடுப்பனவு, சீருடை கொடுப்பனவு போன்ற எந்த கொடுப்பனவுகளும் இந்த அதிபர்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை.
කිසිම මාංගලික සේවාවක පහසුකමක් විදුහල්පතිතුමාට ලැබෙන්නේ නැහැ.
அதனால்தான் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கிறேன். பொல்துவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள அதிபர்களை உங்களுடைய அலுவலகத்துக்கு அழைத்து அமைச்சரவை பத்திரம் ஒன்றை நீங்கள் சமர்ப்பித்துள்ளீர்கள்.
හැබැයි ඒගොල්ලන්ට කියනවා මාංගලික සේවාවේ නිරත වූ අය කියලා. ටෙලිෆෝන් දීමනාව, නිල ඇඳුම් දීමනා, සංග්‍රහ දීමනා මේ කිසිම දීමනාවක් විදුහල්පතිවරුන්ට ලැබෙන්නේ නැහැ.
அது சற்று இறுக்கமடைந்துள்ளது. அதையும் இலகுவாக்கி விரைவில் அமைச்சரவை அனுமதியை பெற்று துடன் அமைச்சர் அவர்களே, பொல்துவ சந்தியிலே மியன்மார் சென்று நிர்கதியாகியுள்ள பிள்ளைகளின் உறவினர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ඒ නිසා මම බොහොම ගෞරවයෙන් ඉල්ලීමක් කරනවා. මේක අර පොල්දුව හන්දියේ උද්ඝෝෂණය කරන විදුහල්පතිවරුන්ට පණිවිඩයක් යවලා ඒගොල්ලෝව ඔබතුමාගේ කාර්යාලයට ගෙන්නගෙන, අඩු ගානේ නියෝජිත කණ්ඩායමක් හරි ගෙන්නගෙන විශේෂයෙන්ම රජය අවදි කරවනවා.
இன்று இருநூற்று ஐம்பத்தி ஒரு நாட்கள் இந்தியா, நேபாளம், உகாண்டா, மொரோக்கோ ஆகிய நாடுகள் ராஜதந்திர ரீதியில் செயற்பட்டு அவர்களின் பிள்ளைகளை மீட்டுள்ளனர்.
තමුන්නාන්සේලාගේ අවධානය යොමු කරලා ඒ දරුවෝ ටික බේරලා දෙන්න.
නිවා
මියන්මාර් එක මගේ ප්‍රශ්නයක් නෙවෙයි, මං ඒක එයාගෙන් අහලා දෙන්න ඕනේ උත්තරේ. ඒක මගේ විෂයට අදාළ නෑ.
மியன்மார் என்னுடைய பிரச்சனை இல்லை என்பதை நான் அவரிடம் கேட்டு சொல்ல வேண்டும். இந்த அதிபர்களின் சம்பள பிரச்சனை ஆசிரியர்களின் பிரச்சனையூடாக வந்துள்ளது. அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பான யோசனையை முன்வைத்துள்ளோம். சம்பள பிரச்சனை குறித்து ஆராயும் குழுவினூடாக அதனையும் பரிசீலிக்க தீர்மானித்துள்ளோம்.
සෙසු දීමනත් එක්ක සලකා බලන බවට දැනුම් දීලා තියෙනවා. ඒක තමයි විදුහල්පතිවරුන්ගේ ප්‍රශ්න පිළිබඳ ප්‍රශ්නය.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் முப்பத்து ஐந்தாவது நாள் இன்றாகும்.
நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் அம்பாறை மாவட்டத்தின் பாடசாலைகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கிணங்க வீரகொட வித்தியாலயம், ஸ்ரீ சுமங்கல வித்தியாலயம், ரஜகம வித்தியாலயம், சத்தாதிச ஆரம்ப பாடசாலை, வித்யாசாஸ்திரா மாதிரி ஆரம்ப பாடசாலை, கர்ணகாவ ஜனரஜ வித்தியாலயம் ஆகிய பாடசாலை மாணவர்களுக்கு இன்று அப்பியாச கொப்பிகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அம்பாறை வலயக்கல்வி பணிமனையிலும் பாடசாலை மாணவர்களுக்கு அப்பியாச கொப்பிகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல் ஓ எல் சி நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. எதிர்கால சந்ததியின் வாழ்வை ஈடேற்றுவதே வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் நோக்கமாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.